வணக்கம். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது யூபிஎஸ்சிலேருந்து ஆள் எடுக்கிறாங்க. மொத்தம் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. காலி பணிகள் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. கல்வி தகுதி பிஇ, பிடெக்கு, எம்எஸ்சி படித்தவங்கள எடுக்கிறாங்க. வயது வந்து இதுக்கு வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைய தேதிப்படி இருபத்தோரு வயது முதல் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு மு முன்பு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்பு பிறந்திருக்கக்கூடாது. அரசு விதிமுறையின்படி மூணு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு அனுமதிக்கப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டுன்னு சொல்கிறாங்க. தேர்வு முறை இன்ஜினியரிங் முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வு, ஆளுமை தேர்வு அப்படின்னு மூணு தேர்வு வைக்கிறாங்க. தேர்வு நடைபெறும் இடங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, மதுரையில் இருக்குது. விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே விண்ணப்பிச்சிடுங்க. அதான் கடைசி தேதி. இணையதள முகவரி வந்து U P S C dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் போய் நீங்கள் விவரங்களை, தேவையான விவரங்களை பார்த்துக்கலாம். அதிலே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மறக்காமல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிடுங்க. இதுக்கு தேர்வு நடைபெற இடம் தான் சென்னையில், சென்னை, மதுரை மட்டும் ரெண்டு இடத்துலையும் நடத்துகிறாங்க. காலி பணிகள் இடங்கள் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.